Hi friends, welcome to JS Kolams and vlog. நம்ம சேனல் அன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான பச்சை துவரை உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ பச்சை துவரையை வாங்கி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். துவரை இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து உரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உரிச்சிட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம் சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸில் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்குறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 4 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு அது கூட பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்க கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே துவரையும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட இந்த துவரை உருளைக்கிழங்கு நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு 5 நிமிஷம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் செய்யும்போது தண்ணி ரொம்ப பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். அப்படியே விசில் போடாமல் மூடி வச்சுருங்க, அது கொதிக்கட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளே இங்கே வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 15 பல் பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். குழம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கணும். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இருக்கிற தண்ணியே போதும். குக்கரை மூடி 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்துடுச்சு, ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து வின்டர் சீசனில் தான் கிடைக்கும். சீசன் இருக்கும்போதே வாங்கி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.